சார் சொல்லிட்டு போகிறாங்க, தம்பி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆகுது. என்னடா டைம் ஆகுது காணாமே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணலான்னு ஃபோனை எடுக்கிறேன். அங்கேருந்து கால் வருது. பண்ணி எடுத்தோடனே அப்பான்றேன், தம்பி நான் அரெஸ்ட் ஆகிட்டேன், நீங்கள் டக்குன்னு எஸ்கேப் ஆயிருங்க, கௌரிட்ட சொல்லியிருக்கேன் பார்த்துக்கோங்க. திரும்ப கால் பண்ணுறேன், போகல, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. அரெஸ்ட்டு தான் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் சாந்தப்படுத்தி, எனக்கு புரியல அரெஸ்டா எஸ்கேப்பா எங்கே போகிறது. அது வரைக்கும் ஃப்ளைட் ஏற உள்ளே போயிருக்கோம்.
இந்த அனுபவத்தை நான் இப்போ தான் கேட்குறேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை என்ன நடந்தது?
இதை நான் சொன்னதில்லை விரிவா. எங்கள் பயத்தினால ஜில்லுன்னு இருந்ததா இல்லை இயல்பாகவே ஜில்லுன்னு இருந்ததான்னு தெரியல. ரெண்டு பேரும் உக்காந்துருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர், ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு போலீஸு எங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இதுன்னு ஒரு அசௌகரியமான சூழ்நிலை. வைத்தியர் மெதுவாக பேச்ச ஆரம்பிக்கிறாரு. சார் உங்களுக்கு சுகர் இருக்கோ அப்படின்ட்டு அந்த போலீஸ்கிட்ட கேட்குறாரு. அவர் உடனே ஆச்சரியப்பட்டார். என்ன சார் எப்படி சார் கண்டுபிடிச்சிட்டீங்க?
நூலுக்கு நான் நன்றி சொல்லணும். ரெட் நான் ரெட் நூல்
அது ரெட் நூல் முழுசா சொல்லுங்கண்ணே. நீங்கள் வேறு அப்பப்போ நூலுகளுங்கிறீங்க, வெளியே வேறு மாதிரி பேசிடுவாங்கண்ணே.
நூல் இருக்குல்ல, அதில்
ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் வந்து அவங்க சொன்ன காட்சிகள் நீங்களே கேட்டீங்க. அவர் கருப்பள்ளியப்பன் சார் இருக்கும்போது கதை சொல்லிட்டாங்கன்னு கேட்டீங்க. அவங்க சொன்ன இந்த கதையெல்லாமே சீரியஸ் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு பிளான் இருக்குது. தீரன் ப்ரொடக்ஷன் தான் அந்த காப்பிரைட் இருக்குது. ஸோ இவங்க சொன்ன எந்த காட்சியுமே யார் எடுத்தாலுமே காப்பிரைட் வந்து தீரன்ட்ட தான் இருக்குன்னு.
சார் நான் ஒரு டாக்டர் வைத்தியர். நீங்கள் பார்த்தீங்கன்னா பல விஐபிஸ்க்கு நல்லா மருத்துவம் பார்த்துட்ருக்கேன். அதனால தான் nakkheeran சார் என்னைய கூப்பிட்டு போகிறார். நீங்கள் கூப்பிட்டாலும் நான் வருவேன். நீங்கள் என்கிட்ட கேட்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. இவர் தான் nakkheeranல முக்கிய பொறுப்பில் இருக்கார்.
அது பாருங்க.
நீங்கள் எதுனாலும் இவரை பேசிக்க. வந்த ரெண்டு பேரும் என்னைய நோக்கி வர்றாங்க. ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க, என்னவா இருக்கீங்க, என்ன ரோலு, இந்த செய்தி எப்போ வெளிவந்தது,
இப்போ வந்து அவங்கள பற்றி நிறைய பொய்கள் சொல்லப்பட்டு இருக்க காலம் இது. அதில் பல விஷயம் நாங்கள் கூட இருக்கனால தெரியும். என்னடா பச்சையாக புழுவுறீங்களே.
என்னடா இது எங்கே போகிறதுன்ட்டு. அப்புறம் அண்ணன் கூப்பிட்டு போகிறவங்கள சொல்லி ஆஃபீஸ் போயிடலாம். திரும்ப கொஞ்ச நேரத்தில் இவர் மனோ அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு. அப்போ ரிப்போர்ட்டர் இருந்தாங்க. அவர் ஃபோன் பண்ணி, ஏன்னா வசந்த் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, எல்லாம் ஓகேவா? ஆ ஓகேண்ணே. சரி எங்கே அப்ஸ்காண்ட் ஆகுறீங்க? அப்ஸ்காண்டா? நான் எதுக்குங்க அப்ஸ்காண்ட் ஆகணும் அப்படின்னு.
இந்த koose munisamy veerappan வந்தவொடனே தம்பி, இந்த வா இந்த பெரிய புல்டோசர் வச்சு அப்படியே வாஷ் அவுட் பண்ணுவாங்க தெரியுமா? அது மாதிரி இந்த துரோகி, எதிரி, முளமாரி, முடிச்சவைக்கி, இந்த அவன் இவன் எல்லா பயல்களும் அப்படியே வாஷ் அவுட் ஆகிட்டான் இந்த koose munisamy veerappanல.
ம் ம்
Rednool presents GOAT of Journalism. Title sponsor G T Holidays, South India's number one travel brand. Powered by Namma Family Builders and Developers Private Limited, O M R Thandalam. Plot start at sixteen lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by Rubilux Paint, பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.
நீங்கள் பார்த்து வியக்கிற மனிதனாக ஏன் nakkheeran gopal இருக்கிறார்?
இதுக்கு பதிலாக வந்து ஒரு அனுபவத்தை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து இன்னைக்கு ரெண்டு தடவை அந்த அனுபவத்தை ரெஃபர் பண்ணி பேசிட்டாங்க. அவர் மதிமுக பொருளாளர் செந்திலதிபன் அண்ணனும் அதை பற்றி சொன்னாங்க, ஆசிரியரும் அதை சொன்னாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ரெண்டா அக்டோபர் மாதம் ஒரு நல்ல செவ்வாய்க்கிழமை காலையில் வீட்டிலேருந்து நல்லா காலையிலேயே குளிச்சுட்டு ரெடியாகி
நல்ல செவ்வாய்க்கிழமை இல்லை
ரெடியாகி டக்கின் பண்ணி அப்படியே கிளம்பிட்டேன்.
அது, வேண வேண பிடிச்ச செவ்வாய்க்கிழமை அது.
அது ஒரு செவ்வாய்க்கிழமை, நல்ல செவ்வாய்க்கிழமை இல்லை, அவை குறிப்பிலேருந்து நீக்கிடுறான்.
அது இல்லை. ஆமாம்.
அது வரைக்கும் நல்ல செ அது முடியும் போதும் நல்ல செவ்வாய்க்கிழமை தான், அது சொல்லும்போது தெரியும். அப்போது அப் கிளம்புறேன், ஒரு பேக்கோட போகிறேன். என்னென்னா அதான் ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறோம், மார்னிங் ஃப்ளைட்டு, பூனேக்கு போகணும். ஆசிரியரோட நானும் இன்னொரு வைத்தியர் மருத்துவர் அவரும் போகணும். இந்த காம்போவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான காம்போவாக இருக்கும். சாரு நான் இன் பண்ணிட்டு பின்னாடி பேக் பேக் ஒன்று போட்டு அப்படி போகிறேன். அவர் பட்டு சட்டை மாதிரி ஜிகு ஜிகுன்னு ஒரு சட்டை பார்த்தாவே எதுக்கு போகிறோம் அப்படின்னா, அதாவது பூனேயில் வந்து ஒரு கல்வி தந்தைன்னு சொல்லலாம், உண்மையான கல்வி தந்தை, சும்மா வழக்கமாக சொல்கிற கல்வி தந்தை இல்லை.
கர்னல் பாலான்னு பேர்,
தமிழகத்துலேருந்து போயிட்டு முன்னேறி படிப்படியாக முன்னேறி ஒரு பல்கலைக்கழகம் நடத்தி தமிழ்நாட்டிலேருந்து போகிற மாணவர்களுக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு இருந்தவர் அவர். அப்படி ஒரு
மன்னார்குடிக்காரரு. அந்த அவர் சேர்ந்த ஊர்க்காரங்க எல்லாரையும் ஃப்ரீயாக படிக்க வச்சிருப்பார்.
அந்த பெரிய மனிதரை சந்திக்க தான் போகிறோம். அவருக்கு வந்து ஆசிரியர் மேலே ரொம்ப ஒரு பாசம் மரியாதை உண்டு, ஆசிரியருக்கும் அதே மாதிரி தான் அவங்க மேலே. ஸோ நான் எதுக்கு போகிறேன் இதில் அப்படின்னா, அவங்க பண்ணுற அந்த சேவைகள் இருக்கு இல்லையா, இதை தமிழ் மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போகணும். அப்போ ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக நான் போகிறேன். இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பிரபா வந்து டேக் ஓவர் பண்ணாங்க ஆன்லைன் டீம். அப்போ இருந்தே நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், பல விஷயங்களில் ஒர்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மு முழுமையாகவும் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதுக்காக நான் போகிறேன். மருத்துவர் எதுக்கு வராரு அப்படின்னா, அவருக்கு வந்து அந்த சமயத்தில் டயபெட்டிஸ் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டான இதாக இருந்தது. இப்போது இன்றைக்கி ரோபோ
இல்லை, கிட்னி கிட்னி பிரச்சனை வந்துருச்சு. கிட்னி அந்த கிரியேட்டின் கூடிடுச்சு.
இன்றைக்கி robo shankar அண்ணன் சொன்னதை கேட்டோம், ஜெய் ஷேர் பண்ணார் இல்லையா, கூட இருக்கிறவங்க தெரிஞ்சவங்களுக்கு ம உடல் ரீதியாக ஒரு பிரச்சனைனா அவங்க ரொம்ப அக்கறையாக பார்த்துக்குவாங்க. நீங்கள் சென்னையிலேருந்து பூனேக்கு டிக்கெட் போட்டு ஃப்ளைட்டில் ஒருத்தரை கூட்டு போய் பார்க்குறாங்க அப்படின்னா அப்போது அது எந்தளவு அக்கறை அப்படின்றத சொல்லிக்கலாம். அது தனி சப்ஜெக்ட்.
இல்லைங்க, அவர் வந்து நல்ல ரீடர், Nakkheeran உடைய ஃபெரோசியஸ் ரீடர். என்னைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவர், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவருடைய கல்வி இந்த இதெல்லாம் பார்த்துட்டு நம்மள ம மரியாதை. என்னுடைய ரெண்டாவது பொண்ணை அவங்க தான் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க படிக்கிறதுக்கு.
அவரை பார்க்க தான் போகிறோம். ஏர்போர்ட்டில் அதுக்கு முன்னாடி பல தடவை போயிருக்கேன், பல நாடுகளுக்கு போயிருந்தாலும் விஐபி ட்ரீட்மெண்ட்டுன்றதெல்லாம் அனுபவிச்சதில்லை. நாங்கள் சாரோட போகிறோம், பார்க்குறவங்களாம் விஷ் பண்ணுறாங்க, சாரை விஷ் பண்ணுறவங்க எங்களுக்கும் வணக்கம் சொல்கிறாங்க. சரி, நம்மளும் அதை அனுபவிச்சுட்டு கெத்தாக அப்படியே உள்ளே போகிறோம். செக்இன் வேகமாக நடக்குது, எல்லாமே பயங்கரமாக இருக்குது. அப்படி ஒரு கெத்தாக உள்ளே போகிறோம். போர்டிங் கேட் கிட்டே போயாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் இருக்குது ஃப்ளைட்டுக்கு. அப்போ வந்து சார் சொல்லிட்டு போகிறாங்க, தம்பி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆகுது. என்னடா டைம் ஆகுது காணாமே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணலான்னு ஃபோனை எடுக்கிறேன். அங்கேருந்து கால் வருது. பண்ணி எடுத்தோன்னே அப்பான்றேன், தம்பி நான் அரெஸ்ட் ஆகிட்டேன், நீங்கள் டக்குன்னு எஸ்கேப் ஆயிருங்க, கௌரிட்ட சொல்லியிருக்கேன் பார்த்துக்கங்க அப்படின்ட்டு கட் ஆயிடுச்சு.
திடீர்னு எங்கெங்க ஓடுறது?
எனக்கு சரியாக கேட்டதா இல்லையான்னு ஒரு டவுட்டு. ஃப்ளைட்டில் ஏறிட்டேன் வந்துருங்கன்னு சொல்கிறாங்களோ அப்படின்ட்டு ப்ராசஸ் பண்ணுறேன். திரும்ப கால் பண்ணுறேன், போகல, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. அப்போ அரெஸ்ட்டு தான் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் சாந்தப்படுத்தி, எனக்கு புரியல அரெஸ்டா எஸ்கேப்பா எங்கே போகிறது. அது வரைக்கும் ஃப்ளைட் ஏற உள்ளே போயிருக்கோம், போயிட்டு
இதெல்லாம் பழக்கம் இல்லையா எங்களுக்கு?
போயிட்டு வெளியே எஸ்கேப் ஆனலாம் தெரில, விடுவாங்களானே தெரில எனக்கு. ஆமாம். அப்போ வைத்தியர்கிட்ட இதை சொல்கிறேன், அவர் பதறிட்டார், அரெஸ்டா எதுக்கு என்ன அப்படின்ட்டு. என்னடா நம்மளை விட மோசமாக இருக்காருன்னு
அவருக்கு அவருக்கு ஹார்ட் அரெஸ்ட் ஆயிருக்கு.
அவருக்கு ப்ரெஷர் வந்துருச்சு.
தம்பி, இந்த அனுபவத்தை நான் இப்போ தான் கேட்குறேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பேர் என்ன நடந்ததுன்னு.
இதை நான் சொன்னதில்லை விரிவா. ஆமாம்.
அவரே கிட்னி கிண்டி போய் வந்தவரை நெஞ்சு. அப்போ சொல்லுங்க டக்குன்னு.
அப்போ அவரை கூப்பிட்டு போகிறோம்.
ஆ
அவரை நான் சரி பொறுமையாக இருங்க சார், ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே சைலண்ட்டாக போயிடுவோன்ட்டு எப்படி உள்ளே வந்தோமோ அதுக்கு நேர்மாறாக வெளியே போகிறோம். கெத்தாக இல்லாமல் அப்படியே சைலண்ட்டாக போயிடுவோம். எங்கிட்டு பார்த்தாலும் காக்கி கலராகவே தெரியுது. என்னடா இது அன்னைக்குன்னு பார்த்தா அப்படி தெரியுது, இவர் வருவாரா அவர் வருவாரா போகிறோம். நம்ம அயன் சூர்யா கிடையாது, என்ன கெட்டப்லையாவது வெளியில் வர்றதுக்கு கப்புன்னு பிடிச்சிட்டாங்க. பேப்பரில் லிஸ்ட்டு வச்சுட்டு நிற்கிறாங்க, நீங்கள் தான் வசந்தா nakkheeran gopal கூட வந்தீங்களா அப்படின்னு. ஆமாம் சார், ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு கூப்பிட்டு போய் லவுன்ஸில் உட்கார வச்சுட்டாங்க. அது அன்னைக்கு எங்கள் பயத்தினால ஜில்லுன்னு இருந்ததா இல்லை இயல்பாகவே ஜில்லுன்னு இருந்ததான்னு தெரியல. ரெண்டு பேரும் உக்காந்துருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர், ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு போலீஸு எங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இதுன்னு ஒரு அசௌகரியமான சூழ்நிலை. வைத்தியர் மெதுவாக பேச்ச ஆரம்பிக்கிறாரு. சார் உங்களுக்கு சுகர் இருக்கோ அப்படின்ட்டு அந்த போலீஸ்கிட்ட கேட்குறாரு. அவர் உடனே ஆச்சரியப்பட்டார், என்ன சார் எப்படி சார் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு. எனக்கு மைண்ட் வாய்ஸில் ஓடுது. கவுண்டமணி ஒரு படத்தில் இன்னொருத்தர்கிட்ட கேட்பார், அவன் அடையாளத்தை சொல்லு அப்படின்ட்டு. அதுக்கு இவர் சொல்லுவார், கருப்பாக குண்டா இருப்பான் அப்படின்னு. கவுண்டமணி சொல்லுவார், தமிழ்நாட்டில் பாதி பையன் கருப்பாக குண்டா தான்டா இருப்பான், இது ஒரு அடையாளமா அப்படின்னு. அது மாதிரி தமிழ்நாட்டில் ஐம்பது வயசு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சுகர் இருக்கும், அதை வச்சு சொல்கிறாரோன்னு நினச்சேன். ஆனால் இல்லை, அவர் ஆசிரியர் கூப்பிட்டு போகிறாங்கன்னா நல்ல மருத்துவர், அவர் கண்ணை பார்த்தே சொல்லிடுறாரு. அவங்க இயல்பாக மெதுவாக உரையாடுறாங்க. அப்போ இன்னும் ரெண்டு,
போலீஸ்ட்ட மாட்டினார், வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டார் பிரியா.
ஆமாம், நான் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கேன். இன்னும் ரெண்டு கொஞ்சம் ஆஃபீஸர் ரேஞ்சில் உள்ளவங்க வராங்க, வந்துட்டு விசாரிக்க வராங்க. அவங்க கேட்குறதுக்கு முன்னாடி வைத்தியர் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
எங்கே எங்கே உட்கார வச்சுருந்தாங்க?
லவுஞ்சில் இருந்தது, இப்போ விஐபி லவுஞ்சில் இருந்தது.
விஐபியில்.
ஃபோன்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. அவங்க பேசுகிறதுக்கு முன்னாடி வைத்தியர் ஆரம்பிக்கிறார். சார் நான் ஒரு டாக்டர் வைத்தியர், நீங்கள் பார்த்தீங்கன்னா பல விஐபிஸ்க்கு நல்லா மருத்துவம் பார்த்துட்ருக்கேன், அதனால தான் nakkheeran சார் என்னைய கூப்பிட்டு போகிறார். நீங்கள் கூப்பிட்டாலும் நான் வருவேன், அதனால் நீங்கள் என்கிட்ட கே
நான் கூப்பிடதான் வந்திருக்கேன் வாங்க.
நீங்கள் என்கிட்ட கேட்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. இவர் தான் nakkheeranல முக்கிய பொறுப்பில் இருக்கார்,
அது பாருங்க. ஏ.
நீங்கள் எதுனாலும் இவரை பேசிக்க. வந்த ரெண்டு பேரும் என்னைய நோக்கி வர்றாங்க. ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க, என்னவா இருக்கீங்க, என்ன ரோலு, இந்த செய்தி எப்போ வெளிவந்தது, இதெல்லாம் போடணும்னு அப்படி போகுது. சரின்ட்டு அப்புறம் ஒன்றரை மணி நேரம் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் வெளியில் நீங்கள் அரெஸ்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பரபரப்புலையுமே எப்படி இப்போ சொன்னாங்க இல்லையா, ஒரு அரெஸ்ட் ஆக போகிறோம் இல்லை தப்பிக்க போகிறோன்னா எப்படி வீட்டில் அம்மா அவங்கள பத்திரப்படுத்திட்டு போகிறாங்களோ அந்த பரபரப்பில் கௌரி சார்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. கௌரி சார் வந்து எப்பயுமே சாருடைய ட்ராவலு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறவங்க, அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒன்றரை மணி நேரம் கழித்து வெளியில் வரோம். அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு போல், ஒன்றும் இங்கே விஷயம் இல்லை. வெளியில் வரோம், ரெண்டு பேர் நிற்கிறாங்க, கௌரி சாரும் எங்கள் அரவிந்த் அண்ணன் ரிப்போர்ட்டர், ரெண்டு பேர் நின்று எங்களை ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ தான் ஃபோனை கையில் கொடுத்தாங்க. வண்டியில் போகும்போது ஃபோனை ஆன் பண்ணுறேன், ஏகப்பட்ட மிஸ்டு கால் வீட்டிலேருந்து வந்திருக்கு, அம்மா அப்பாட்டேருந்து வந்திருக்கு. இங்கிட்டு பார்த்தா பிரேக்கிங் நியூஸில் நான் இருக்கேன். வாட்ஸ்அப் டிபியில் வந்து அப்போது டிஷர்ட் போட்டு காரில் சாஞ்சு உக்காந்துருக்க மாதிரி ஒன்று வந்திருக்கோம். அதை போட்டு nakkheeran ஆசிரியர் கைது, அவரை தொடர்ந்து இணை ஆசிரியர் கைது, திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு nakkheeran இணை ஆசிரியர் விடுதலை அப்படி பர என்னடா உள்ளே இருந்த ஒன்றரை மணி நேரத்தில் பிரேக்கிங் நியூஸ் ஆயிருக்கோம், இது தெரிஞ்சிருந்தா ஒரு நல்ல டிபியாவது வச்சுருக்கலாம் அப்படின்ட்டு வரோம். லெனின் அண்ணன் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தான் இப்போ லெனின் அண்ணன் ஃபோன் பண்ணாங்க. ஆ என்ன வசந்த் எல்லாம் ஓகேவா அப்படின்னு. ஓகேண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்னா, இல்லை அப்பா அவங்க எக்மோர் கோர்ட்டில் இருக்கான்னு சொன்னாங்க ஆசிரியர், அங்கே தான் போகிறோம். அங்கே எதுக்கு போகிறீங்க அப்படின்னா, ஏன்னா நம்மெல்லாம் லிஸ்ட்டில் இருக்கோம், நீங்கள் வேற எங்கேயாவது போங்க அப்படின்னா. என்ன லிஸ்ட்டு அப்படின்னு, நம்மெல்லாம் கேஸ் போடுற லிஸ்ட்டில் இருக்கோங்க, நீங்கள் வேற எங்கேயாவது போயிருங்க. என்னடா இது எங்கே போகிறதுன்ட்டு அப்புறம் அண்ணன் கூப்பிட்டு போகிறவங்கள சொல்லி ஆஃபீஸ் போயிடலாம். திரும்ப கொஞ்ச நேரத்தில் இவர் மனோ அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு. அப்போ ரிப்போர்ட்டர் இருந்தாங்க. அவர் ஃபோன் பண்ணி, ஏன்னா வசந்த் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, எல்லாம் ஓகேவா? ஆ ஓகேண்ணே. சரி எங்கே அப்ஸ்காண்ட் ஆகுறீங்க? அப்ஸ்காண்டா? நான் எதுக்குங்க அப்ஸ்காண்ட் ஆகணும் அப்படின்னு. இல்லை இல்லை நம்ம மேலாம் இருக்குது, முப்பத்தோரு பேர் இருக்குது லிஸ்ட்டு, இப்போ தான் பார்க்க சொல்லியிருக்கேன், உங்கள் பேர் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. என்னடா இதுன்னு எல்லாமே புதுசாக இருக்குது. சரி அப்படின்ட்டு நேராக நவநீத் செல்வராஜன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட போயிட்டு உட்காந்து ஃபோனை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்குள்ளே சில நியூஸ் சேனல்ஸ்லேருந்து வேறு நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்களா, உங்கள் அனுபவம். அப்போல்லாம் யூடியூப் இது வந்து உச்சக்கட்டத்தில் இருந்த டைம். ஸோ என்னாச்சு என்னாச்சு ஒரு பேட்டி கொடுங்க இந்த வாரம் அப்படி இப்படின்றாங்க. இல்லைங்க,
நானே வேட்டி எங்கேன்னு தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன், வேட்டி ஓடுங்களா போல.
ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு டிவி ஆன் பண்ணுறோம். அப்போ தான் பார்க்குறேன். பார்த்தா இவர் வைகோ அவர்கள் வந்து சா ரோட்டில் இறங்கி போராட்டம், நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் இப்போ முதல்வர் ஸ்டாலின் சார், அப்போ எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து நான் பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு உள்ளே போகிறாரு. அங்கிட்டு பார்த்தா ஜேர்னலிஸ்டில் என்ராம் சார் உட்பட எல்லா முக்கிய பத்திரிகையாளர்கள்லாம் வந்து நிற்கிறாங்க. என்ராம் சார்கிட்ட கோர்ட்டில் ஒப்பீனியன் கேட்குறாங்க. அவர் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறாரு, இது செடிஷன்லாம் பண்ணீங்க கேஸ் போட்டீங்க அப்படின்னா இது தப்பான முன்னுதாரணம் ஆயிரும்னு அவர் வாதாடுறாரு. இன்னொரு பக்கம் திருமாவளவன் சார், முத்தரசன் சார் எல்லாருமே வந்துட்டாங்க. அதாவது சில நேரங்களில் நமக்கு வந்து மறந்துடும், நம்ம கூட இருக்கிறவங்க வந்து எளிதாக அக்சசபிளாக தம்பி தம்பின்னு பேசிகிட்டு இருக்கும்போது சில பேருக்கு சில நேரத்தில் மறந்துடும் அவங்க என்ன உயரத்தில் இருக்கிறவங்க கூட நம்ம இருக்கோம் அப்படின்ட்டு. அன்னைக்கு வந்து உணர்றேன், ஆஹா நம்ம யார் கூட போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு உணர்த்திய ஒரு நாளாக அது இருந்தது. அப்போ வந்து கொஞ்சம் இருந்தாலும் ஒரு பக்கம் பயம் இருக்குது, என்னடா கொஞ்ச நாளாக கேஸு இதெல்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக அவங்க இருந்தாங்க, இன்னும் இதெல்லாம் பண்ணுறாங்களே உடம்பு எப்படி இருக்குமோ என்னமோன்னெலாம் கவலை இருந்தது. அப்புறம் யோசிக்கிறேன், அவங்க அவர் வந்து வீரப்பன்ட்ட சத்தியம் வாங்கினவர். ஒரு சரண்டர் பற்றி நான் பேசணுன்னா ஒரு வருஷம் நீ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்குறாரு. அந்த சத்தியம் பண்ணி கொடுத்ததை veerappan ஆடியோவில் பதிவு பண்ணியிருக்காரு. ஆசிரியர் ஐயா ஒரு வருஷம் சத்தியம் பண்ணேன், ஆனால் ஒன்றும் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்ட்டு. அந்த தைரியம் உள்ளவருக்கு இந்த கேஸ்லாம் எதுவும் இல்லை. அதான் டிவியில் பார்க்குறேன், கூலர்ஸு ஸ்டைலாக சிரிச்சுக்கிட்டே தம்ஸ்அப், அந்த ட்ரேட் அவங்களோட இது அடையாளம் காமிச்சிக்கிட்டே போகிறாங்க. சரி ரைட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா ஈவினிங் தெரிஞ்சிருச்சு. அன்னைக்கே வந்து பெயிலில் இது பண்ணிட்டாங்க. ஸோ ஆஃபீஸ்க்கு தான் வருவாங்க, இப்போ தும்முனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஆஃபீஸ்க்கு ஃபோனை ஆன் பண்ணிட்டு ஆஃபீஸ் போகிறேன். நான் என்ன நினச்சி போனேன்னா எல்லோரும் டென்ஷனில் இருப்பாங்க, என்னாச்சோ ஏதாச்சோன்ட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா இந்த சில கிராமங்கள் இருக்கும், ஊரில் இருக்கவங்க எல்லாரும் திருவிழாக்காக வெளிநா சாரி வெளிநாடுகளுக்கு போயிருப்பாங்க வேலைக்காக. அவங்க திருவிழான்னு பார்த்தீங்கன்னா வழக்கமான உற்சாகத்தோடு அவங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது ஆஃபீஸு, ஒரே கோலாகலமாக, ஏ வசந்த் என்ன எப்படி இருந்தது அனுபவம், ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அது எல்லாம் குதூகலமாக இருக்காங்க. இப்போ உள்ளே போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா முக்கிய நியூஸ் சேனல்ஸுடைய நியூஸ் எடிட்டர்ஸ் வந்துட்டாங்க. கார்த்திகை செல்வன் இருக்கார், குணசேகரன் சார், பாண்டே எல்லாருமே வந்திருக்காங்க. அன்னைக்கு ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. அப்போது இது ஒரு நாள் நான் பட்ட பாடு கூட போனதில். நீங்கள் இங்கே ஒரு ஹிட்லர், ஆட்டோ சங்கர், veerappan, பிரேமானந்தா, கன்னட பிரசாத், இது என் ஞாபகத்துலேருந்து சொல்கிறேன். அடுத்து நித்யானந்தா வருது, பொள்ளாச்சி, க கள்ளக்குறிச்சி, இப்போது சாத்தான்குளம், இப்படி நான் விட்டது நிறையா இருக்கும். இன்னும் பல ஊழல்கள், எல்லா கட்சி எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சி nakkheeran னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல ஊழல்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி பரபரப்பாக இருந்திருக்கும். அந்த nakkheeran உடைய அப்போ வந்து முப்பது வருஷம், அந்த முப்பது வருஷத்துடைய ட்ரெய்லர் ஒரு நாளில் எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. அதுதான் அவங்களுடைய பயணமாக இருந்தது. அதில் நானும் இணைஞ்சிருக்கேன்றது மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ இந்த படாத பாடுன்னு சொல்கிறேன்ல, இது வந்து இதை இதை நான் ரசித்தது, இதை நான் இதுக்கு நான் சந்தோஷப்பட்டது எப்போ அப்படின்னா, இந்த சீரீஸ்க்காக ரிசர்ச்க்காக சுப்பு சார் ஜீவா சாரோட பல இடங்களுக்கு பயணம் பண்ணேன். இப்போ பொதுவாகவே இங்கே வந்து nakkheeran ரிப்போர்ட்டரு இல்லை nakkheeranல வேலை பார்க்கணும்னு சொன்னால் ஒரு மரியாதை கிடைக்குன்றது ஒன்று. இது போய் சேராத அரசியல் இல்லாத ஒரு இடங்கள் இருக்குல்ல, கல்மண்டிபுரா தொட்டின்னு ஒரு ஊர், சித்தன் கும்பி அவங்க வாழ்கிற ஊர். அந்த ஊருக்கு போனால் nakkheeranலேருந்து வரோம் அப்படிங்கவும் அத்தனை வரவேற்பு எல்லாம். அவங்க யாரும் nakkheeran வாசகர் கிடையாது, அவங்களுக்கு அரசியல்லாம் தெரியாது. என்னன்னா nakkheeran அவங்க கூட இருந்திருக்கு, அவங்க ஜெயிலேருந்து வெளியே வர்றதுக்கு சரண்டர் ஆகும்போது கூட இருந்திருக்கு, அவங்க கொடுமைப்படுத்தப்பட்ட போது செய்தியாக மட்டும் வெளியிடாமல் செயல்பாட்டிலையும் இருந்திருக்காங்க. நீங்கள் அந்த ஏரியாவில் சுப்பு சாரை தெரியாதவங்க இருக்காது, ஜீவா சார் ஏரியா அது போனால் சொல்கிறது அதிகமாக இருக்கும், எங்களை கவனிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு இதுவாக இருப்பாங்க. அப்போது அப்போ உணர்ந்தேன் இந்த படாத பாடுன்றது அது எவ்வளோ சந்தோஷன்றது அந்த அங்கே நான் உணர்ந்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழக வரலாறுல என் அறிவு கெட்டினபடி உண்மையாக புலனாய்வு செஞ்ச, அதாவது ஃபீல்டில் இறங்கி புலனாய்வு செஞ்ச பத்திரிகைகள் அதிகமாக ஒரு அஞ்சாறு வருஷம் நடத்துவாங்க, அப்புறம் மூடிடுவாங்க. ஏன்னா சுகர் பாடி தாங்காது அப்படின்றனால ஒவ்வொரு நாளும் இந்த ப்ரெஷரை எத்தனை பேர் தாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாடி, அதாவது எங்கள் ஆசிரியர் வந்து இதை இத்தனை வருஷம் எப்படி
நான்
ஃப்ளோவில் ஃப்ளோவில் வந்துருச்சு.
இல்லை இல்லை அது இத்தனை வருஷம் எப்படி தாங்குனாங்கன்றது எனக்கு எப்பயுமே வியக்கிற விஷயம். அந்த தைரியமும் இத்தனை நீங்கள் சொன்ன வார்த்தை தான், இத்தனை உயிர்களை காப்பாற்றின அந்த இதுவும் இருக்குது இல்லையா, அதுவும் வந்து ஸோ அந்த ஒரு நாள் ஒரு பெரிய அனுபவம்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நிறைவான ஒரு தருணம்.
இந்த ஒரு
தம்பி, இது நூலுக்கு நான் நன்றி சொல்லணும்.
அது ரெட் நூல் முழுசாக சொல்லுங்கண்ணே.
நான் ரெண்டு நூல்
நீங்கள் வேறு அப்பப்போ நூலுகளுங்கிறீங்க, வெளியே வேறு மாதிரி பேசிடுவாங்கண்ணே.
நூல் இருக்குல்ல அதில், அது இது இந்த இப்போ இந்த தருணம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்தது. நான் அப்புறம் என்ன தம்பி என்னன்னு கேட்டேன். அவர் வைத்தியர்ட்டையும் கேட்டேன். அவர் நம்ம ராமச்சந்திரன் பேர். அவர் வந்து அது முழுமையாக சொல்லவே இல்லை என்ன நடந்தது இதுக்கப்புறம். உங்கள் புண்ணியத்தில் இன்றைக்கி தான் அன்றைக்கி நடந்தது என்ன அப்படிங்கிறத இப்போ தான் கேட்குறேன்.
எனக்கு எனக்கு அந்த வைத்தியரை பார்க்கணும் போல் ஆசையாக வந்துருச்சு. ஏன்னா நான் நல்ல வைத்தியர், உங்களுக்கும் பார்ப்பேன், எதாக இருந்தாலும் இவர் தான் இவர்கிட்ட கேட்டுக்கிறேங்க.
அவர் நல்ல ஒரு அற்புதம் அற்புதமான வைத்தியர் இல்லை, அவர் மறைஞ்சிட்டார் இப்போ. அவருக்கும் இந்த கொரோனாவில் இது பண்ணிட்டார்.
அன்னைக்கு பூனே போயிருந்தா நம்ம பாலாஜி சாருமே இன்னும் கொஞ்ச நாள் கூடுதலாக வாழ்ந்திருப்பாங்க.
ஆ
ஏன்னா அவங்களுக்கு அதுக்கடுத்து கொஞ்சம் சீரியஸ் ஆகி அதுக்கப்புறம் போகவே முடியலன்னு நினைக்கிறேன், ஒரு கூப்பிட்டு போக முடியல.
போகல போகல.
ரொம்ப
ஆக்சுவலாக நாங்களுமே nakkheeran சார்பாக பர்சனலாக ரெட் நூல் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த விஷயம்லாம் நாங்கள் வெளியே சொன்னதே இல்லை. பர்சனலாக நான் இந்த விஷயத்த சொன்னதே இல்லை. இதெல்லாம் நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ வந்து அவங்கள பற்றி நிறைய பொய்கள் சொல்லப்பட்டுட்டு இருக்க காலம் அது. அதில் பல விஷயம் நாங்கள் கூட இருக்கனால தெரியும். என்னடா பச்சையாக புழுவுறீங்களே, நமக்கே ஒரு மாதிரி காண்டார விஷயம்லாம் அடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. ஏதோ க கூட இருந்து பார்த்த மாதிரி அடிச்சு விட்டுட்டு இருப்பானுங்க.
அது நான் வந்து இக்னோர், நான் எனக்கு ஆங்கிலத்தில் பிடிச்ச ஒரே வார்த்தை, நான் பெரிய புலமை இல்லை, இக்னோர்னு சொல்லுவேன். இக்னோர் அப்படிம்பேன். அதான் நான் இந்த கீழே போடுற அந்த கமெண்ட்டே படிக்கிறது இல்லைன்னு சொல்லுவேன்ல.
கமெண்ட்.
செய்கிறத செஞ்சுட்டு போவோம், பேசுகிறோம் பேசுகிறான். இப்போ இந்த koose munisamy veerappan வந்தவன தம்பி, இந்த வா இந்த பெரிய புல்டோசர் வச்சு அப்படியே வாஷ் அவுட் பண்ணுவாங்க தெரியுமா?
ம்.
அது மாதிரி இந்த துரோகி, எதிரி, முளமாரி, முடிச்சவைக்கி, இந்த அவன் இவன் எல்லா பயல்களும் அப்படியே வாஷ் அவுட் ஆகிட்டான் இந்த கூசு முனுசாமி வீரப்பனில்.
ம். ம். ம்.
ஏன்னா எங்கே பார்த்தாலும் இதானே. அப்போது ஒரு உண்மைக்கு விலை இருக்குது. அந்த நாம் வந்து இப்போ நம்ம திரும்பி பார்க்குறோம், உண்மையிலேயே நிறைய விலை கொடுத்து. நான் இப்போ என் பிள்ளை சொல்லும்போது என் துணைவியார் ஒவ்வொரு நேரம் அவங்க கதையாக வச்சுருப்பாங்க தம்பி. இன்றைக்கும் சொல்கிறேன் என் பிள்ளைகள்கிட்ட, டேய் அம்மாட்ட சொல்லி அதை பதிவு பண்ண சொல்கிறா, ஒரு பத்திரிகை ஒரு ஒரு பத்திரிகைக்காரன் மனைவி அப்படின்னே போடலாம்டா அப்படின்னா சொல்கிறப்பா சொல்கிறப்பாம்பாங்க.
ரெட் நூல் அதுக்கு உதவி வேணும்னே நீங்க கவலைப்பட வேண்டாம்.
அவ்வளோ விஷயம் சொல்லுவாங்க. கஷ்டத்தை தான் எந்த அது சொன்னதில் எங்கேயுமே வந்து ஆனந்தமே இருக்காது. இந்த கஷ்டங்க அது அன்னைக்கு அவர் இப்படி சொன்னாங்க, இதை சொன்னாங்கம்பாங்க. இத்தனை விலை கொடுத்து நீங்கள் வந்து வந்துட்டோம். ஏன் ஏங்க இது அப்படின்னு கேட்பாங்க. ஏன் உனக்கு என்னையா, நாங்கள் பாட்டு போயிட்டுருக்கோம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு கேட்பாங்க. ஏன் நான் பாட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் கஷ்டங்கிறது அது சொல்லி சொல்லி தான் பண்ணணும், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு. ஆனால் அந்த கஷ்டத்துக்கு பின்னாடி இப்போ என் தம்பி சொன்னது, வசந்த் சொன்னது, எங்கள் சரத்து அவங்க தாத்தா இவர் ஏழு வயசில் பார்த்தது, இப்போ பழனியப்பனை சொன்னது உண்மையிலே ஒரு ஓ எல்லார்ட்டையும் ஒரு ஒரு மதிப்புங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து வாங்குறதுக்கு என்ன கஷ்டப்பட்டுருவோம் இல்லையா?
சும்மா வராது.
ஆமாம், விளையாட்டு இல்லை. ஏன்னா அவர் வந்து சதுரங்கம் அந்த இதில் அவர் ஹீரோவை யாரை வச்சுருப்பாருன்னா இன்னொரு நமக்கு போட்டி பத்திரிக்கை தான் வச்சுருப்பார்.
ம்.
ஏன்னா அப்படி போட்டி பத்திரிகை ஹீரோவாக வச்ச ஒருத்தர் இன்னைக்கு nakkheeran பேசுகிற அளவுக்கு வந்திருக்கேன். அப்போது அதை விட உயரமாக நாங்கள் கோடு போட்டதுனால தானே. ஆனால் அந்த கோடு போடுறதுக்கு நான் எல்லாரும் சாக் பீஸில் போடுவோம், நம்ம ரத்தத்தில் போட்டோம், அவ்வளோதான், சிம்பிள்.
நிச்சயமா.
நாங்கள் நாங்கள் சொல்ல நினச்சது தான்.
ம்.
அவ்வளோ பொய் சொல்கிறாங்க. ஸோ பொய் சொல்கிறவங்களே வெக்கமெல்லாம் பேசும்போது நம்ம உண்மையை ஏன் சொல்ல கூச்சப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னது தான். இன்னொன்று ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி நான் ஒன்றே சொல்கிறேன். நிறைய பேர் வந்து அவங்க சொன்ன காட்சிகள் நீங்களே கேட்டீங்க. அவர் கருப்பள்ளியப்பன் சார் இருக்கும்போது கதை சொல்லிட்டாங்கன்னு கேட்டீங்க. அவங்க சொன்ன இந்த கதையெல்லாமே சீரியஸ் எடுக்கிறது எங்களுக்கு பிளான் இருக்குது. தீரன் ப்ரொடக்ஷன்ட்ட தான் அந்த காப்பிரைட் இருக்குது. ஸோ இவங்க சொன்ன எந்த காட்சியுமே யார் எடுத்தாலுமே காப்பிரைட் வந்து தீரன்ட்ட தான் இருக்குது.
தம்பி எல்லாரும் கேட்பாங்க தம்பி. நான் அப்படியே திரு திருன்னு பீ முடிச்ச மாதிரி முழிப்பேன், பீயை மிச்சம் முழிப்போம்ல ஒரு மொழி அப்படியே முழிப்பேன். ஏன்னா யார்கிட்ட சொல்ல, என் மகளை மீறி சொல்ல முடியாது. அவங்க எல்லாம் திட்டமிட்டாங்க. சேலஞ்சு அப்பயே சேலஞ்சு முதல்ல எடுக்கிறோம்பான்ட்டாங்க. அப்போ சேலஞ்சு எடுக்கிறதுக்கே முதல்ல தைரியம் வேணும். ஏன்னா அது அத்தனை விஷயம் இருக்கும். அது அப்படியே தொட்டால் அப்படி சுடும் இந்த சேலஞ்சு புக்கில். அதை விட டபுள் மடங்கு சுடுறது யுத்தம்னு.
ம்.
அதை விட இப்போ போர்க்களம்னு எழுதிட்டு இருக்கேன், அஞ்சு வாணி வந்துருச்சு.
ம்.
அஞ்சு வால்யூம் இன்னும் வேற கொதிக்கும். இப்போ இது எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும். ஆனால் அந்த தைரியம் முழுமையாக koose munisamy veerappan எடுத்த பிறகு முழுமையாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான்
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் சொன்ன அந்த இக்னோர் தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நான் இப்பயும் கூட koose munisamy veerappan மாதிரியான ஒரு படைப்பை பார்த்து எல்லாம் வியந்து இருக்கையில் nakkheeran அதை விற்று காசு பார்த்துட்டாரியா அப்படின்னு சொல்கிற ஆட்களும் ஒரு பக்கம்.
சொல்லுவேன், சொல்லிகிட்டே இருப்பேன். இப்போ கூட ஏன் இப்போ நான் இங்கே வந்தது கொஞ்சம் சந்தோஷம் என்ன தெரியுமா, கடங்காரங்க நிறைய பேர் உட்காந்துருக்காங்க ஆஃபீஸில்.
ம்.
ஏன்னா koose munisamy நல்லா போயிடுச்சியா, காசு நிறைய அண்ணன்ட்ட வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு நிற்கிறான். நான் யார்கிட்ட போய் சொல்கிறது?
<laughs>
நான் சொல்லுவேன், ஐயோ என்ன பண்ணிட்டாங்க, இந்த மொத படத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து முதல்ல டைரக்ஷன் பண்ண சொல்லிடுவாங்க தெரியுமா டைரக்டருக்கு, அது மாதிரி ஆகிப்போச்சியா அப்படின்ட்டுருவேன்.
ஆமாம். ம்.
என்ன பண்ண
<laughs>
புரியுதா? இப்போ அதனால் வந்த விளைவு, இப்போ கடங்காரன் பூரா எப்போண்ணே என்ன எப்போண்ணேங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என்ன இந்த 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 போதை இருக்குல்ல, koose munisamy போதை, அது வந்து எல்லாத்தையும் மறக்கடிச்சிடும்.
ம். ரொம்ப நன்றி. நான் koose munisamy veerappan அத்தியாயம் ஒன்றில் நிறைய பேருக்கு ட்ரிபியூட் அது அமைஞ்சிருந்தது. அத்தியாயம் இரண்டு தொண்ணூறு சதவீதம் அது nakkheeran gopal அவர்களுடைய ட்ரிபியூட்டாக இருக்கணுங்கிறது ஒரு சின்ன வேண்டுகோள். ஏன்னா உங்களுக்கான ஒரு அன்பளிப்பாக அது இருக்கும்னு நினைக்கிறேனே. மூணே மூணு விஷயம் தான். முதல் விஷயம், நீங்கள் சொன்ன யார் உயிரை காப்பாற்றலாம் அது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்குறேன்னு நீங்கள் சொன்ன விஷயந்தான். தமிழ் இலக்கியமும் தான் சொல்கிறது, தீதும் நன்றும் பிறதரவாரா, முற்பகல் செய்யின் பிற்பகல் வினையும். அறிவியல தான் சொல்லுது, நியூட்டனின் மூன்றாம் விதி, எல்லா வி வினைக்கும் எதிர்வினை உண்டுன்னு. நீங்கள் சிறையில் இருந்த போதும், காவல்துறையில் அடிபட்ட போதும், காட்டுக்குள்ளே இருந்த போதும் உங்களுக்கு எல்லாரும் ஏன் உதவி செஞ்சுருக்காங்கன்னா அவங்க அதை ஒரு வாய்ப்பாக பார்த்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஜீவா அண்ணனையும் சுப்பண்ணனையும் உட்கார வச்சு அவங்களுக்குலாம் இன்ஃபார்மர்ஸ் இருந்தாங்க பத்து பேர், அவனுக்கு சல்லி காசு நம்ம கொடுத்துருக்க போகிறதில்ல, அவனுக்கு எந்த ஆதாயம் கிடையாது, ஆனால் உதவி செஞ்சாங்கன்னா அந்த வாய்ப்பாக பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் சொன்ன மாதிரி ட்ராப்ஸாக இருக்கட்டும், சிறையில் உங்களுக்கு ஹெச்ஐவி நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டவனோட ஊசியை ஏற்றணும்னு நினைக்கிறாங்க. அங்கே ஒரு மருத்துவர் வந்து வேலை வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு போகிறாருன்னா அது நீங்கள் செஞ்சதுடைய விளைவு. இந்த அறமும் இந்த தர்மமும் உங்களை காலத்துக்கும் தலை காக்கும். ரெட்நூலுக்காக நீங்கள் இவ்வளவு நேரத்தை கொடுத்ததுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் அன்பு நிறைந்த நன்றி.
மகிழ்ச்சி தம்பி, ரெட் நூல் நேயர்களுக்கு மகிழ்ச்சி. இந்த தருணத்தில் இந்த எல்லா என்னது என்னது இந்த புகழும்
nakkheeran குடும்பம் உங்களுக்கு ஒரு புகழ் பரிசு கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க.
Rednool presents GOAT of Journalism, title sponsor G T Holidays, South India's number one travel brand, powered by Namma Family Builders and Developers Private Limited, O M R Thandalam, plot started sixteen lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by Rubilux Paint, பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.